Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரெண்டு விதமான gravy recipe தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து செஞ்சிங்கன்னா நம்ம வந்து ரெஸ்டாரண்ட்டே போக வேண்டியதில்லை, வீட்லேயே டேஸ்ட்டான ரெஸ்டாரண்ட் கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெண்டு கிரேவியுமே சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம முதல் gravy recipe முந்திரியை வச்சு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும், என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு அரை கப் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்துருக்குங்க. இது அரை கப்பு தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 6லேருந்து 8 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. சின்னதாக 2 துண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கினதும் 2 தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 10லேருந்து 15 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா தக்காளி குழைவாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும், நம்ம தாளித்து விட்டுறலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு 4லேருந்து 6 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பிரியாணி இலை சேர்த்து சீரகம் நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுடலாம். சீரகம் பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து 2லேருந்து 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டியாக வந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடியில் அடி பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து நம்ம ஊற வச்சுருந்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து தண்ணி வந்து குறைவாக தாங்க சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் கெட்டியான கிரேவியாக செய்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதை வந்து மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து நெய் சேர்க்குறேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ரொம்ப அதிகமாக கஸ்தூரி மெத்தி சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கிரேவி வந்து கசப்பு தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதை கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு 2 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கிரேவி மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயே ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம ரெண்டாவதாக Panner masala ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க. செய்கிறதும் சிம்பிளாக தான் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் சப்பாத்தி, பரோட்டா, நான் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லார்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இந்த கிரேவி செய்கிறதுக்கு முதல்ல மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 8லேருந்து 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா பவுடராக அரைச்சி ஒரு வேறு ஒரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதுக்கு நம்ம முதல்ல ஆனியன் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. அதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் சின்னதாக 2 துண்டு இஞ்சி, 7-8 பூண்டு சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே 2 தக்காளி சேர்த்துக்கலாங்க. நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இது வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இது கூட ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சின்னதாக ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். 2 கிராம்பு சேர்த்து இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து 200 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ பன்னீர் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம், இருக்கட்டும். நம்ம வந்து கிரேவி வந்து தாளித்து விட்டுடலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம், 2 பிரியாணி இலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இது வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கெட்டியாகி வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு நல்லா திக்காய் வரும்போது தாங்க கிரேவியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காய் வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கோங்க.
இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். முதல்ல மிக்ஸி ஜார் அலசிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு நல்லா திக்காய் வருங்க. அதனால் கொஞ்சம் தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 8 நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த முந்திரி பொடியை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. நம்மளுக்கு முந்திரி பொடி சேர்த்ததுமே நல்லா கெட்டியாயிருங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இதை மூடி போட்டு 2 நிமிஷம் நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இன்னுமே நல்லா திக்காய் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு பத்தலைன்னா இந்த சமயத்தில் நீங்கள் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டுட்டு இதையும் ஒரு 3 நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கோங்க. கஸ்தூரி மெத்தி இந்த மாதிரி நல்லா கைகளால் உதிர்த்து விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு முதல்ல இருந்ததுக்கு நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். இன்னுமே ஆறும்போது நம்மளுக்கு கொஞ்சம் திக்காய் வரும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த கிரேவி சப்பாத்தி, நான், ரொட்டி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.